வரலாறு, நான் தான் அடுத்து தமிழ்நாடு. இந்த விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரு ஒரு வைபான சாங் தான். தேர்தல் நேரத்தில் வரப்போகுது அப்படிங்கும் போது அதனுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாடலை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க.
டீகோடிங் பண்ணி பார்க்கணும் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவா படத்தில் பிக்சர் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே தான் அவரோட அரசியல் வாழ்க்கை ஆரம்பிச்சுது, அங்கே தான் அந்த கா ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டீகோட்லாம் அதில் இருக்குங்களே.
இல்லை, நீங்கள் அந்த டீ கோடை காட்டிலும் வேன் மேலே ஒரு செல்ஃபி டீ கோட் இருக்கும். அந்த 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 பாயிண்ட் தான் அவர் அரசியலுக்கு வந்து வரப்பட்டது, இழுத்து வரப்பட்டது, அழைத்து வரப்பட்டது, நிர்பந்திக்கப்பட்டது எல்லாமே அந்த பாயிண்ட் தான். தலைவாவில் அவர் அரசியல் ஆசையை முழுவதுமாக மூட்டை கட்டிய படம் தலைவா. டைம் டு the lead. யார் டைம் டு the lead? இங்கே கூப்பிட்டு வா, என் பையன் படிக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பையனுக்கு ஒரு டிகிரி வேணும். ஏன் அப்படின்னா இவன் வந்து அடுத்து முதலமைச்சராக போகிறான் தமிழ்நாட்டுக்கு.
இப்படியே சொன்னாருங்களா
இப்படி சொல்லி தான் அட்மிஷனே வாங்கியிருக்கிறார். தான் பையனை ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஒரு அப்பாவினுடைய அதீத ஆசையின் விளைவு இன்னைக்கு விளைந்து நிற்கிறார்.
Vijay அவர்கள் நடுவில் நிற்பார், சுற்றி எல்லாம் நிற்பாங்க. இந்த ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் மூவியில் வந்து எல்லாம் தொடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தொடுற காட்சிலாம் இதில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்பைடர்மேனோட ரெஃபரன்ஸ்லாம் உள்ளே வச்சிருக்காங்களோ அப்படிலாம்
இல்லை, விஜயை பார்க்கறதுக்கு மக்கள் அவ்வளோ பேர் ஆவலாக இருக்கிறாங்க, தொடர்றதுக்கு த த மக்கள் வந்து பாயிறாங்க.
இப்படி சொல்லுங்க
ஃபேன் பேஸில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபேன் பேஸில் ஓட வச்சுருவாங்கன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் விஜய் ரசிகர்கள் தேட்டர் ஃபுல் பண்ணிடுவாங்க, மூணு நாள் ஃபுல் பண்ணிடுவாங்க. நாலாவது நாள் மூணாவது நாள் காமன் ஆடியன்ஸ் உள்ளே போனால் தான் அந்த படம் சக்ஸஸ். ஜனநாயகன் ஆல்ரெடி தெலுங்கு படம், அந்த படத்துக்கான வாய்ப்புகளும் இல்லை.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்களை பார்த்தாலே ஒரு வைபாக இருக்குங்க சார்.
வைபா இருக்கா? நான் என்ன விஜயா நான் வைப் பண்ணுறதுக்கு, பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு?
இல்லை அது இல்லை அந்த விஜய் சாங்கை பார்த்தா பல பேர் வைபாக இருக்காங்க. ஆனால் அதை பற்றி தான் சார் நம்ம இன்டர்வியூ போக போகிறோம். ஃபஸ்ட்டு ஜனநாயகன் படத்தோட SECOND SINGLE வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் வந்து பல பேர் வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த பாட்டை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அது விஜய் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையில் உள்ள ஒரு பாட்டு. அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய பாட்டு. அதில் அரசியல் சித்தாந்தங்கள், அவருடைய கருத்துக்களை நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. வரலாறு, நான் தான் அடுத்து தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி நிறையா ரைமிங்கில் டைமிங்கோடெல்லாம் பேசி போட்டிருக்காரு. அந்த விஷுவல் பார்க்குறப்ப நல்லா இருக்குது. அது விஜயினுடைய ரசிகர்களுக்கு ஒரு ஒரு வைபான சாங் தான். தேர்தல் நேரத்தில் வரப்போகுது அப்படிங்கும் போது அதனுடைய அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு இந்த பாடலை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க.
ஓகே சார், இப்போது இந்த அரசியல் சாங்குன்னு சொல்லுவாங்க, அதாவது அவங்க கொள்கையை பற்றி அவங்களோட கோட்பாடை பற்றி சில சாங் வெளிவரும். ஆனால் இது வந்து ஒரு சினிமா பாட்டு, ஆனால் இதுலேயே வந்து அரசியல் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக டீகோடிங் பண்ணி பார்க்கணும் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு இடத்துல வந்து எல்லாரும் ஒன்றா கூடுவாங்க விஜயோட அந்த ஃபோட்டோ வரதுக்காக. அந்த ஃபோட்டோ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தலைவா படத்தில் அவரோட ஒரு பிக்சர் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே தான் அவரோட அரசியல் வாழ்க்கை ஆரம்பிச்சுது, அங்கே தான் அந்த கா ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி டீகோட்லாம் அதில் இருக்குங்களே.
இல்லை, நீங்கள் அந்த டீ கோடை காட்டிலும் வேன் மேலே ஒரு செல்ஃபி டீ கோட் இருக்கும். அங்கே தான் ஒரு அரசியல் வாழ்க்கை உண்மையில் ஆரம்பிக்கப்பட்டது. விஜய்க்கு வந்து மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பு நெய்வேலியில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த படத்தினுடைய சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் ரைடு, விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்படுகிறது. எச் ராஜா போன்றவர்கள்லாம் ஜோசப் விஜய்ன்னு சொல்லி அவரை ஓப்பனாகவே அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ அவர் அங்கே ரைடு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு வேன் மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபி எடுத்து அவர் போஸ்ட் பண்ணுறாரு.
அந்த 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 பாயிண்ட் தான் அவர் அரசியலுக்கு வந்து வரப்பட்டது, இழுத்து வரப்பட்டது, அழைத்து வரப்பட்டது, நிர்பந்திக்கப்பட்டது எல்லாமே அந்த பாயிண்ட் தான். ஆனால் அந்த பாயிண்ட் இந்த படத்தில் கரெக்டாக வச்சிருப்பார். கரெக்டாக வந்து ஒரு வேன் மேலே ஏறி நின்றுப்பார், ஒரு செல்ஃபி எடுத்திருப்பார். அந்த பாயிண்ட்டை கரெக்டாக அந்த படத்தை தலைவாவிலேருந்து கூட அவருக்கு தலைவாயில்
அதனால் பிரச்சனை வந்து பார்த்தீங்களா,
தலைவாவில் அவர் அரசியல் ஆசையை முழுவதுமாக மூட்டை கட்டிய படம் தலைவா. ஒரே ஒரு வார்த்தையை போட்டதுக்கு அந்த மாதிரி என்னென்ன படுத்துனாங்கிறது தெரியும். டைம் டு the lead, யார் டைம் டு the lead, இங்கே கூப்பிட்டு வா அப்படின்னு படம் ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் ஆக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொடநாட்டில் போய் எஸ்எஸ்சியும் உங்கள் இவரும் போய் வந்து என்னென்ன கேட்டாங்க, என்ன மாதிரி வீடியோ போட்டாங்க, உங்கள் ஆட்சிக்கு நாங்கள் அணிலாக இருப்போம், தயவு செய்து எனக்கு அந்த ஆசையை இனிமேல் கனவுல கூட வராது அப்படின்னு மன்னிப்பு கேட்டு வந்து தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ அந்த மாதிரி உயிரோடு இருக்கிற வரைக்கும், கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த அரசியல் ஆசைங்கிறதே கிடையாது அவருக்கு. அப்போ இந்த மாஸ்டர் படம் டைமில் தான் அவருக்கு ஒரு சிக்கல் வருது, இவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுது. அதுக்கு பிறகு தான் அவர் வந்து அரசியல் ரீதியாக அவர் முயற்சி எடுக்கிறாரு, தொடர்ந்து போகிறார். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அவரை வந்து எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும்னு முயல் முயற்சி பண்ணுறார். எஸ்ஏசி முதல் படம் பையனை வச்சு நாளை தீர்ப்புன்னு பண்ணுறாரு. அந்த படம் போகலை, அட்டர் ஃப்ளாப்பு, கடுமையான விமர்சனங்கள் வருது. அடுத்த படம் என்ன பண்ணலாம், இப்படியே போனோம்னா தொடர்ந்து படம் எடுத்துகிட்டே இருந்தால் லாஸ் ஆயிரும் அப்படின்னு அடுத்த படம் அவர் என்ன பண்ணுறாருன்னா விஜயகாந்த் கேட்டார், செந்தூர பாண்டி பண்ணார். செந்தூர பாண்டி விஜயகாந்துக்கு வந்த ஆடியன்ஸ் இவரையும் பார்த்தாங்க. ரெண்டாவது படம் செந்தூர பாண்டி ஓரளவுக்கு வியாபார ரீதியாக போச்சு. மூணாவது படம் என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு கமர்ஷியலாக ஒரு ஒரு மாதிரி செக்ஸியாக ஒரு படம் பண்ணுவோம், அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அன்றைக்கி காலகட்டங்களில் அந்த மாதிரியான வீடியோ இதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மாதிரியான படங்கள் பார்க்குறா இருந்தால் எயிட் தேர்ட்டி ஷோன்னு ஒன்று ஓடும். அதாவது ஆறு மணிக்கு ஆட்சி முடிஞ்சோடனே எட்டரை மணிக்கு முடிஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஒரு படம் ஓடும். அது பல பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதுக்கு பேர் எயிட் தேர்ட்டி ஷோ, ஒரு மணி நேரம் தான் அந்த படம். அந்த படம் ஒரு மணி நேரம். அப்போ அது ஆறு மணிக்கு போடுறாங்களா படம், அது எட்டரை மணிக்கு முடிஞ்சிடும். ரெண்டரை மணி நேரத்தில் படம் முடிஞ்சிடும். படம் முடிஞ்சோன்னு எயிட் தேர்ட்டி ஷோன்னு ஒன்று போடுவாங்க. அந்த எயிட் தேர்ட்டி போகிறா பூராமே கில்மா படம் தான். Eight thirty to nine thirty வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் போடுவாங்க. நைட் ஷோ பத்து மணிக்கு போட்டுருவாங்க திருப்பி அடுத்த காட்சி. இந்த எயிட் ஷோ அந்த அதிகமான இந்த மாதிரியான கில்மா படங்கள், கில்மா வீடியோ பார்க்குறா இருந்தால் அந்த எயிட் தேர்ட்டி ஷோ பார்த்தா தான் முடியும். வேறு பார்க்குறதுக்கு அன்றைக்கி வெப்சைட்ஸோ இதெல்லாம் கிடையாது. சில பேர் கேசட்ஸ் வாங்கி பார்ப்பாங்க, சில பேர் வந்து புக்கு அந்த மாதிரி புக்கு இருக்கும், அந்த மாதிரியான புக்கு அதை வாங்கி படிப்பாங்க. இதுதான் மஞ்சள் பத்திரிகையில், மஞ்சளில் பச்சை பத்திரிகையெல்லாம் இருக்குது, அந்த மாதிரியான புக்ஸ்லாம் இருக்கும்.
மஞ்சள் பத்திரிகை
அந்த புக்கு படிப்பாங்க, எயிட் தேர்ட்டி ஷோ பார்ப்பாங்க, சில வீடியோ கேசட்ஸ் வாங்கி பார்ப்பாங்க. இது அதிகபட்சமாக இந்த மாதிரியான படங்கள் பார்க்குறது. அப்போ திரைப்படங்களில் அந்த மாதிரியான செக்ஸியான வசனங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள், இரட்டை அர்த்த காட்சிகள், இரட்டை அர்த்த பாடல்கள், அந்த மாதிரியான வர்ற படம், அந்த படங்களுக்கு கூடுதலான ஒரு ஈர்ப்பு வசூல் இருக்கும் அந்த படங்களுக்கு. எஸ்ஏசி அந்த ஃபார்முலாவை தேர்ந்தெடுத்தார். தன் பையனை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு ரசிகன் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் ஃபுல்லாக ரேட் எடுத்த வசனங்கள், double meaning dialogue, double meaning பாட்டு. விஷ்ணு ஒரு படத்தில் வந்து விஜயும் விஜயினுடைய அம்மாவும் சேர்ந்தே பாடியிருப்பாங்க ஒரு பாட்டு, தொட்டபெட்டா ரோட்டு பேல முட்டை புரட்டான்னு.
சார் நீங்கள்
அந்த பாட்டினுடைய வரிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வல்கராக இருக்கும். எல்லா லாரியும் ஒதுங்குது ஒதுங்குது என்ன பார்த்து அப்படின்லாம் பாடியிருக்கும். அந்த வரிகள்லாம் வரும். அந்த மாதிரியான வரிகள்லாம் அந்த பாடலில் விட்டு. அப்போ ஏன் சொல்கிறேன்னா, ரசிகர்களை உள்ளே இழுக்கிறதுக்கு, தன் பையனை அங்கே நிலைநிறுத்துவதற்கு இந்த வா இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்தினார். எஸ்எஸ்சி பயன்படுத்திட்டு ஓரளவுக்கு அவரை வந்து ஒரு ஹீரோவா எக்ஸ்டாப்ளிஷ் ஆனோடனே எஸ்எஸ்சிக்கு அடுத்த ஆசை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தன் பையனை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆசை. லயோலா காலேஜில் அவரை வந்து காலேஜில் சேர்க்குறாங்க. காலேஜில் சேர்த்தோன்னே விஷுவல் கம்யூனிகேஷன் சேர்றாரு. அப்போ எஸ்எஸ்சி அந்த பிரின்ஸ்பால்கிட்ட சொன்னது, என் பையன் படிக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பையனுக்கு ஒரு டிகிரி வேணும். ஏன் அப்படின்னா இவன் வந்து அடுத்து முதலமைச்சராக போகிறான் தமிழ்நாட்டுக்கு.
இப்படியே சொன்னாருங்களா
இப்படி சொல்லி தான் அட்மிஷனே வாங்கியிருக்கிறார். நடந்த உண்மை. அப்போ எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் தன் பையனை ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஒரு அப்பாவினுடைய அதீத ஆசையின் விளைவு இன்னைக்கு விளைந்து நிற்கிறார்.
சார்? நீங்கள் சொன்னீங்க தன்னோட பையன் வந்து ஒரு ஹீரோவாக மக்கள் மத்தியில் கொண்டாட பண்ணதுக்காக சில வரிகள்லாம் சேர்த்தார் அப்படின்னு, படமே சேர்த்தார் அப்படின்னு.
வரிகளில் படமே சேர்த்தார்.
ஆனால் தன்னோட கொள்கை, தன்னோட அரசியல் வந்து மக்களுக்கு தெரியணும்னு சொல்லி இந்த ஜனநாயக படத்துலேயே வந்து பாடல் சில வரிகள்லாம் வந்திருக்கு. ஆனால் இதை பார்க்கும்போது சில பேர் கலாய்க்கிறாங்க, என்னடா இது அவரோட அந்த கொள்கை அந்த அரசியல்லாம் வந்து தன்னை தற்பெருமாய் உள்ள காமிச்சிருக்காரு அப்படின்னு. ஆனால் எம்ஜிஆர் அவர்களும் வந்து அவர் படம் நடிக்கும் காலங்களை வந்து தனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்கள், கொள்கை, கட்சியை பற்றிலாம் அந்த பாடலை பாடியிருக்காரு. ஆனால் அதை வந்து யாரும் விமர்சனம் பண்ணலை. ஆனால் இவர் சொல்லும் போது மட்டும் ஒரு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணுறாங்களே, அது ஏன் சார்?
நல்ல கேள்விதான். எம்ஜிஆரை ஏன் விமர்சனம் பண்ணல, ஏன் விஜய் அரசியல் பேசினா பாடிட்டார்?
அது இவரே சொன்ன அடுத்த எம்ஜிஆர்லாம் இவரே சொல்லிட்டார்.
எம்ஜிஆர் என்ன செஞ்சார் முதல்ல பார்க்கணும். எம்ஜிஆர் திராவிட இயக்க ஆதரவாளர். முதல்ல எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கிறார். அப்புறம் அண்ணாவினுடைய வீரியமிக்க பேச்சை கேட்டு, அண்ணாவினுடைய போராட்ட குணத்தை பார்த்து, அண்ணாவினுடைய எழுத்தில் மயங்கி எம்ஜிஆர் திராவிட இயக்கத்துக்கு வர்றார். அண்ணாவோட பயணம் பண்றார். பயணம் பண்ணி அண்ணா முதல் முதல் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து தேர்தலை சந்திக்கிற போது அண்ணாவோடு அண்ணாவுக்கு பிரச்சாரத்தின் பிரச்சார பீரங்கியாக இந்த பக்கம் கலைஞர் பேச்சில் மக்களை கூட்டுவார். எம்ஜிஆருக்கு ஒரு வசீகரம் இருந்துச்சு, ஒரு மாஸ் இருந்துச்சு. ரெண்டும் சேர்ந்து தான் திமுக ஆட்சி கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய வேலையை பண்ணாங்க. அப்போ எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்ப காலத்திலிருந்து முதல் படத்திலிருந்து ஒரு கொள்கையை வச்சிருக்கிறார். தன்னுடைய படங்களில் ஒரு தவற ஒரு இரட்டை இரட்டை வசனங்களோ, ஒரு ஆபாசமான வார்த்தைகளையோ, தண்ணி அடிக்கிற மாதிரியோ, தம் அடிக்கிற மாதிரியான காட்சிகளை வைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம பின்னாடி ஒரு ரசிகர் வர்றான். அந்த ரசிகர் என்ன பண்ணுவான் அப்படின்னா நம்மளை ஃபாலோ பண்ணுவான். நம்மளை மாதிரியே ஹேர் கட் பண்ணிக்கிடுவான், நம்மளை மாதிரியே மீசையை வரைஞ்சிக்கிடுவான், நம்மளை மாதிரி சட்டையை மடக்கி விட்டுக்குருவான். இப்போ நம்ம குடிச்சா அவனும் குடிப்பான், நம்ம தம் அடிச்சா அவனும் தம் அடிப்பான்.
ஆனால் நிறைய படங்கள் வந்து இந்த தண்ணி அடிக்கிறது எந்த படங்களுமே இல்லாமல் இருந்ததுங்களா?
பெரும்பாலான படங்கள்ல எந்த படங்கள்லையுமே அந்த மாதிரியான காட்சிகள் தவிர்த்துட்டே இருந்தார். அதோடு சேர்ந்து அவருடைய கொள்கையில் அங்கங்கே சொல்வார். உதயசூரியனை பார்க்கல என்பார், ஹீரோயினுக்கு கருப்பு சிவப்பு சேலை கட்டியிருப்பார், அவர் கருப்பு சிவப்பு வேஷ்டி போடுவார், அண்ணாவினுடைய பார்ப்பார், அண்ணாவின் கொள்கையை பாருங்க என்பார். அப்பப்போ அவர் சார்ந்த சித்தாந்தங்களை அங்கங்கே சொல்லிட்டே இருப்பார்.
அதே மாதிரி படங்கள்லையும் இருந்தது. ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தால் கூட அதில் ஒரு அளவுக்கு மீறி ஒரு ஆபாசமான காட்சிகளோ மது இருந்த மாதிரியான காட்சியை வைக்க மாட்டார். அதோடு சேர்ந்து அரசியல் பேசிட்டு வர்றப்ப அது பெருசாக வித்தியாசமாக தெரியல. அப்படியே விஜய்க்கு வாங்க, கடைசியாக வந்து கோட் படம், அடுத்த படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது. கோட் படத்தில் சாம்பியனை உடைக்கவா இல்லை பாட்டில் உடைக்கவான்ற மாதிரி தான் முதல் வார்த்தையை ஆரம்பிக்கிறார். அப்போ அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு, அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு நிலைப்பாடு. என்ன சொல்கிறது, இது வந்து துதி பாடக்கூடிய பாடலாக இருக்குது, சுயபெருமையை பாடக்கூடிய பாடலாக இருக்குது, தற்பெருமையை பாடக்கூடிய பாடலாக இருக்குங்கிற போது தான் விமர்சனம் வருது.
ஏன் சார் அவர் படம் அந்த படத்தில் பாரு தப்புங்களா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் நீங்கள் அரசியல் அரசியல் களத்துக்கு வந்தப்போ டக்குன்னு உங்களுடைய இதை முகத்தை மாத்துறீங்கல்ல, கொள்கையை மாத்துறீங்கல்ல. இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு, கூட்டத்தை அரசியல்படுத்துவதற்கு, கூட்டத்தை உங்கள் பெரியார் அண்ணா அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய சித்தாந்தங்களை ஏதாவது படத்தில் பேசியிருக்கீங்களா? இது வரைக்கும் எந்த படத்துலையும் பேசினது இல்லையே. சாதி மறுப்புக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? சாதி ஆணவத்துக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? மத ரீதியான பிரச்சனைக்கு எதிராக பேசியிருக்கீங்களா? சொல்லப்போனால் மத ரீதியான மத ரீதியான கருத்துக்களை ஆப்போசிட்டாக தான் பேசியிருக்காரு படங்கள்ல. அப்படி இருக்கிறப்போ அது மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசிட்டு வந்து
ஆனால் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி அவர் பேசுகிறார் சார் சில படங்கள்ல.
என்ன பேசியிருக்காரு?
இப்போ கத்தி படத்தில் கத்தி படத்தில் தண்ணி
இலவசம்னு பேசினாரு, கொக்கோ கோலாவுக்கு எதிராக பேசிட்டு கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிப்பார்.
சார் அப்போ நடிச்சார் சார். ஆனால் பிரச்சனை வந்து
அப்புறம் நடிச்சார், அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எதிர்த்தாரு. இப்போ நிலைப்பாடு என்ன இருக்கு உங்களுக்கு? இலவசத்தை தூக்கி போட்டு உடைச்சார் ஒரு படத்தில், இப்போ இலவசம் கொடுக்கணுங்கிறாரு. அவரே இலவசத்தை எதிர்த்தாரா இல்லையா? இப்போ இலவசத்துக்கு ஆதரிக்க ஆதரிக்கிறாரு. இப்போ அப்போ அவருடைய நிலைப்பாட்டிலேயே படத்தில் உள்ள நிலைப்பாடும் நேரில் உள்ள நிலைப்பாடும் மாறல் மா மாற்றமாக இருக்குல்ல. எம்ஜிஆரை வந்து ஏன் விமர்சனத்துக்கு உள்ளால அப்படின்னா, எம்ஜிஆர் சொன்னது போலே இருந்தார், படங்கள் இருந்தார். ஆனால் இவர் சொல்றதுக்கு மாறா இருக்கிறாரு. அவருடைய கொள்கையில் இத்தனை மாற்றம் இருக்கு. கோக்கு பெப்சிக்கு எதிராக வீரவசனம் பேசுறாரு, கோக்கு பெப்சி விளம்பரத்தில் அடிக்கிறார், இலவசத்தை தூக்கி போட்டு உடைக்கிறாரு, இலவசத்து இலவசத்துக்கு ஆதரிக்கிறார். அப்படிங்கிற முரண் இருக்கப்ப தான் அது ஒரு விமர்சனமாக அங்கே வருது.
ஓகே சார், எனக்கு வந்து இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு கேள்விங்க சார். என்னன்னா இந்த SECOND SINGLE சாங்கில் வந்து சில காட்சிகள்லாம் அப்படியே வந்துட்டு போயிடுச்சு. அதில் வந்து ஒரு ஜீப்பில் உட்காந்துருப்பார். அந்த ஜீப்போட நம்பர் பார்த்தீங்கன்னா T N forty three K Udhagamandalam, அந்த டிஸ்ட்ரிக்டோட ஆர்டிஓ நம்பர். அதே சாங்கில் இன்னொரு காட்சியும் வரும். என்னன்னா வந்து இவருக்கு பின்னாடி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், டி த்ரீ போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்கோம். அது எந்த ரெஜினா கண்ணகி நகர் அப்படி காட்டும். அப்போ இந்த படம் முழுக்க சென்னையிலையும் ஊட்டிலையும் தான் நடக்க போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமான்னு ஆடியன்ஸ் கேட்குறாங்க சார்.
இல்லை, ஊட்டியில் ஒரு ஃப்ளாஷ்பேக். ஆக்சுவலாக இந்த படம் வந்து பகவந்த் கேசரியுடைய கதையை வச்சு சொல்கிறேன். நான் பா ஜனநாயகன் பார்க்கல, கீழே கமெண்ட் வேணா ஜனநாயகன் பார்த்துட்டியாடா அப்படின்னு கேட்பாங்க. ஜனநாயகன் பார்க்கல, பகவந்த் கேசரியில் உள்ள அந்த படத்தை எடுக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். பகவந்த் கேசரிங்கிற பாலையா நடித்த ஒரு தெலுங்கு படத்தை ரைட்ஸ் வாங்கி இந்த படத்தை பண்ணுறாங்க. அந்த படத்தை என்னென்னா, ஒரு ட்ரைப்ஸ்லேருந்து வரக்கூடிய, ஒரு பழங்குடியினத்துலேருந்து வரக்கூடிய ஒருத்தர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பார். அவருக்கு ஒரு சிக்கல் வருது, அதனால் அவர் ஜெயிலுக்கு போகிறார். ஜெயிலுக்கு போன பிறகு அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு கைதி, அவர் அநேகமாக மேபி சரத்குமாராக இருக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும். அதுக்கு ஒரு ஆசை என்னென்னா, என் பெண் குழந்தைய அந்த மிலிட்டரியில் சேர்க்கணும், நான் வந்து கொஞ்ச நாள் தூக்கு தண்டனை கைதியாக தூக்கில் போயிடுவேன், நீங்கள் வெளியில் போய் காப்பாற்றணுங்கிறாரு. வெளியில் வந்து அந்த பெண் குழந்தையை ட்ரெயின் பண்ணி எப்படி மிலிட்டரிக்கு சேர்க்குறாருங்கிறதான் பகவந்த் கேசரியுடைய கதை. ஆனால் இதில் நிறையா இதில் மாற்றிருப்பாங்க. அப்போது ட்ரைப்ஸ் பீப்புளாக இருக்கிறவர் இது ரெண்டு விஷயத்தை அவங்க மேட்ச் பண்ணுறாங்க. ஒரு பழங்குடியின காவலனாகவும் காட்டுறாரு இந்த படத்தில். அந்த அந்த அரசியல் தொடுறாங்க. ஒரு பழங்குடியினத்திலிருந்து வந்து நான் வந்து ஒரு அரசியலுக்கு வர்றேன், அது கிளைமேக்ஸில் அரசியலுக்கு வர்ற மாதிரி காமிச்சிருக்காங்க போல பழங்கு ஜனநாயகனில். அதே நேரத்தில் பெண்களுக்கு பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு இவர் வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கிறாரு, ஒரு பெண்ணுடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அண்ணனா விஜய் அண்ணாவா இவர் உதவி பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த படத்தில் கொண்டு வராங்க. அப்போ இவர் ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒரு சப் இன்ஸ்பெக்டராக வந்து கண்ணகி நகரில் வேலை செய்கிறாரு அப்படிங்கிறது தான் கதையினுடைய அந்த டிரான்ஸ்மிஷன்.
மொத்த கதையுமே சொல்லிட்டீங்களே சார்.
இல்லை இல்லை இதுதான் நடக்கும். பகவந்த் கேசரியை பார்த்து சொல்லிட்டு இருக்கேன் நான், எனக்கு ஜனநாயகன் பார்க்கல. இதுக்கிடையில் ஒரு இது இது வந்து பகவந்த் கேசரியில் உள்ள போர்ஷன். ஜனநாயகன் போர்ஷனில் வந்து சில பொலிட்டிக்கல் மேட்டர் சேர்த்துருக்காங்க. இவர் வந்து நேரடியாக தேர்தலை சந்திக்கிற மாதிரியும், மக்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பெரிய எழுச்சியாக திரள்ற மாதிரியும், பெரும் கூட்டம் வர்ற மாதிரி, ஓட்டு போட்ட மாதிரியான காட்சியெல்லாம் எடுத்துருக்காங்க. மதுரையிலே கோயம்புத்தூர்லாம் பெரிய அளவு ஜனநாயகன் டிஷர்ட் போட்டுக்கிட்டு பெரிய அளவில் கூட்டம் கூட்டமாக போய் ஓட்டு போட்ட காட்சியெல்லாம் எடுத்துருக்காங்க. இதெல்லாம் படத்தில் இருக்கும். அப்போ ஒரு பிரச்சனையில் மாட்டி இவர் எப்படி மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜனநாயகன் ஆறாருங்கிற மாதிரி அந்த பகவந்த் கேசரியுடைய பேஸை வச்சுக்கிட்டு சில அரசியல் கணக்குகள்லாம் போட்டு இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. இதுதான் ஜனநாயகன். இப்போ அந்த நீங்கள் சொன்ன அந்த டீ கோட்லாம் அந்த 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 பாட்டில் இருக்குது. ஊட்டியில் இருக்கக்கூடிய அந்த ஜீப் இருக்கும், கண்ணை நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி மேலே எடுக்கக்கூடிய அந்த வேன் மேலே இருக்கக்கூடிய செல்ஃபியாக இருக்கும். இதெல்லாம் அங்கங்கே அங்கே படத்தில் ஒரு டீ கோடிங்காக வச்சுருக்கிறாங்க.
சார் இதில் வந்து இன்னொரு டீகோடிங்கும் பார்க்கணும் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க பகவந்த் கேஸோட ரீமேக் தான் இந்த படம் அப்படின்னு. ஆனால் இந்த சாங்ல வந்து ஒரு காட்சியில் வந்து விஜய் அவர்கள் நடுவில் நிற்பார், சுற்றி எல்லாம் நிற்பாங்க. இந்த ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன் மூவியில் வந்து எல்லாம் தொடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தொடுற காட்சிலாம் இதில் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஸ்பைடர்மேனோட ரெஃபரன்ஸாக உள்ள வச்சிருக்காங்களோ அப்படிலாம் தோணுது.
இல்லை, விஜய் பார்க்கறதுக்கு மக்கள் அவ்வளோ பேர் ஆவலாக இருக்கிறாங்க, தொடர்றதுக்கு த த மக்கள் வந்து பாயிறாங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்காக காட்டுறாங்க. மக்கள் விஜய் வந்து விஜய் நோக்கி கை நீட்டுறாங்க அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக வச்சிருக்கிறார். ஸ்பைடர்மேனில் கூட வச்சிருக்கலாம், ஸ்பைடர்மேன் இன்ஸ்பிரேஷனாக இன்ஸ்பிரேஷனாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அந்த காட்சிக்கு என்ன அர்த்தம்னா மக்கள் வந்து விஜய் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க, விஜய் நோக்கி கையை உயர்த்துறார்கள், விஜயின் பக்கம் பெரும் கடலாக சேர்றாங்க அப்படிங்கிறத அவங்க அந்த படத்தில் அந்த ஒரு சிம்பாலிக்காக காமிச்சிருக்கிறாங்க.
ஓகே சார், எனக்கு இந்த படத்தை பற்றி ஒரு கேள்வி சார். என்னன்னா இப்போ அடுத்த ஆண்டு ஜனநாயகன் பராசக்தி ரெண்டும் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ சில தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னா, ரெண்டு படத்தையும் ஒரே ஒரே ஆண்டு அதை ஒரே மாதத்தில் ரிலீஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன மாதங்களுக்கு பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் ஒரே நாளில் அதை ஒரே மாதத்தில் வந்து ரெண்டு படம் ரிலீஸ் ஆனால் ஒரு படம் வசூலித்தே பாதிக்கப்படும், அது உரிமையாளர்களுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி பாதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு படமும் ஒரே மாதம் ரிலீஸ் ஆக போகுது, எப்படி பார்க்குறீங்க?
அடுத்த ஆண்டு இல்லை, அடுத்த மாதம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது.
அடுத்த மா அப்படி கூட வச்சுக்கலாம். ஓகே
முதல்ல இதை வந்து இந்த படம் ஏன் இந்த நிலைமையில வந்து நிற்கிது, ரெண்டு படம் முட்டிக்கிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜனநாயகன் படம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி படம் முடிஞ்சிருச்சு.
சரி,
அவங்க திட்டமிட்டே இது ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கொடுக்கும் இந்த படம், அரசியல் ரீதியாக இந்த படத்தில் சில விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், தேர்தலுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி இந்த படம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து நம்ம பேசக்கூடிய அரசியலுக்கு சரியாக இருக்கும்னு பிளான் பண்ணியே ஆறு மாதத்துக்கு முன்னாடி படம் முடிஞ்ச படத்தை வெயிட் பண்ணி வச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பராசக்தி படம் வந்து தீபாவளிக்கு வர வேண்டிய படம்.
அது அந்த படத்துக்கு நிறுவனத்துக்கு மேலே நடந்த ரைடு பிரச்சனைகள்னால அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஹோல்டில் போட்ட போட்டுச்சு. போட்டப்பட்டதுக்கு பிறகு அந்த படத்தை திருப்பி சரி பண்ணி எல்லாம் பண்ணி இப்போ படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ க அது என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சிடென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் பராசக்தி வந்து நேரடிக்கு நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
திட்டமிட்டு பண்ணலை.
திட்டமிட்ட பராசக்தி திட்டமிடலை, ஜனநாயகன் ஜனவரி மாதம்ங்கிறது அவங்க திட்டமிட்டே தான் பண்ணாங்க. படம் பூஜையை போடுற அன்னைக்கு ஜனவரி மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகணும், ரிலீஸ் ஆச்சுன்னா தேர்தல் நேரத்தில் பயன்படுங்கிற அது ஒரு திட்டமிடல் தான். பராசக்தி வந்தது ஒரு ஆக்சிடென்டல். எப்படின்னா அவங்க வந்து தீபாவளிக்கு வர பிளான் பண்ணாங்க, அப்புறம் மாறி மாறி போய் பொங்கலுக்கு வந்துச்சு. பொங்கல்னா ரெண்டு படம் வருது, ஒன்பதாம் தேதி ஜனநாயகன், பதினாலாம் தேதி பராசக்தின்னு பண்ணுறாங்க. பதினாலாம் தேதி பராசக்தி ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஃபெஸ்டிவல் முடிஞ்சிடும். ஃபெஸ்டிவல் வந்து தீப இப்போ ஜனவரி பத்துலேயே ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்,
பத்து பதினொன்னே ஊருக்கு போகிறவங்க, ஷாப்பிங் போகிறவங்கன்னு பத்து பதினொன்னே ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஊருக்கு போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் உங்களுக்கு இல்லை போகிறவங்களுக்கு சொல்கிறேன். பத்தாம் தேதி ஆரம்பிச்சிடும். பத்தாம் தேதி ஆரம்பிச்சுன்னா ஒரு அந்த அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து ஹாலிடே மூடில் தான் போகும். அப்படியும் நிறையா லீவ் இருக்கும், படம் ஓடிடும். பதினாலாம் தேதிங்கிறது ஆல்மோஸ்ட் அவங்க வந்து அடுத்த ஒரு நாளில் வீக் அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சிடும். அப்போ அந்த கேப் கிடைக்காது. அப்போ கரெக்டான டைமுங்கிறது பத்து பதினொன்றுலாம் ரிலீஸ் பண்ணலாம். இவங்க பதினாலாம் தேதி லாக் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படம் வந்து ஒன்பதாம் தேதி இவங்க லாக் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன் இருக்குது. அதில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் வரைக்கும் ஓப்பனிங் சாங் படம் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கப்ப ரெண்டு படத்தையும் பிரிச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் ஒன்பதாம் தேதிக்கும் பதினாலாம் தேதிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இப்போ ஒன்பதாம் தேதி நீங்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீனில் போடுறீங்க, பதினாலாம் தேதி வந்து திருப்பி அறநூறு ஸ்க்ரீன் கம்மியாயிரும்ல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை திட்டமிட்டே தான் வந்து வர்றாங்க அப்படி. இது வந்து தமிழ் சினிமாவில் நடந்திருக்கு. ரஜினி கமல் ஒரே நாளில் படம் வந்திருக்கு, அஜி அஜினியும் சந்திரமுகியும் சச்சினுமே ஒரே நாளில் வந்திருக்கு,
ஏன் விஜய் அஜித் அவர்களுக்கும் ஒரே நாள் படம் வந்திருக்கு ஜில்லா.
ஒரே நாளில் வீரம் வாரிசுலாம் வந்திருக்கு, லீலா வந்து நிறைய படங்கள் வந்து அந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு போடலாம். அது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் இங்கே என்னன்னா இரண்டும் இரண்டு கொள்கையை சொல்கிற படம் இது. விஜய் தன்னுடைய அரசியல் சொல்கிறாரு, அது திமுக தன்னுடைய இந்திய எதிர்ப்பு, தமிழ்நாட்டினுடைய மொழிக் கொள்கைக்கான வரலாறு, அதை கண்டிப்பாக எல்லா தமிழர்களும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு படம்.
அப்போ சார் இதுலேயும் வந்து டிஎம்கே டிவிகே போட்டி அது மாதிரி தோணுது நீ சொல்றது.
இல்லை அந்த மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. பட்டு சித்தாந்த ரீதியாகவும் அந்த சொல்கிற படம். விஜய் தன்னுடைய ஃபேண்டசியை சொல்கிறாரு. இந்த படம் தமிழ்நாட்டினுடைய மொழி வரலாறு, மொழி கொள்கையை, மொழி போராட்டத்தை சொல்கிற படம். ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இளைஞனும் இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக அதனுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். நம்ம இவ்வளோ ஈஸியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், மொழி நம்ம மொழி ஒன்றும் சிதைக்காமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து நடத்திருக்காங்க. எத்தனை உயிர் போயிருக்கு, ஆயிரக்கணக்கான பேர் உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல வருட போராட்டம் அது. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை சொல்கிற படம், முக்கியமான படம், தமிழர் திருநாளில் வரக்கூடிய படம், கரெக்டான படம் தான் அது. ஆனால் இந்த படம் அது ஒரு அரசியல் சொல்கிற படம் இருந்தாலும் கூட ஒரு கமர்ஷியல் படம்.
இந்த படத்தை பார்க்கறதுக்கு கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அந்த படத்தை பார்க்கறதுக்கு கொண்டாடுறதுக்கு கூட்டம் இருப்பாங்க.
சரி,
அதனால வந்து ரெண்டுக்கும் ஒரு ஒரு இதே கிடையாது. ஒரே நேரத்தில் ரெண்டு ரெண்டு படம் மோதுது அப்படிங்கிறது புதிதும் கிடையாது. ஆனால் இதுக்கு அரசு
அதான் அதை வச்சு தான் சார் கேட்குறேங்க. என்னன்னா இப்போ ரெண்டு படமும் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக ஒரு ரன்னிங் ரேஸ்ன்னு ஒன்று இருந்தால் யாருன்னா ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ரெண்டு பேருமே ஜெயிக்கலாம், ஒன்று அது ட்ராவானா மட்டும்தான் ஜெயிச்சுன்னு சொல்ல முடியும். ரெண்டு படத்துல ஒரு படம் தான் ஜெயிக்க முடியும், அதான் அதிகம் வசூலை வந்து அதிகமாக ஆக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மூணு ஹீரோக்கும் ஒரு தலைவனுக்கான போட்டி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டென்ட் தான். இன்றைக்கி நீங்கள் யாரையும் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது.
ஃபேன் பேஸ் அடிப்படையில் சார் அப்படி சொல்ல வரீங்க
ஃபேன் பேஸில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஃபேன் பேஸில் ஓட வச்சுருவாங்கன்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் விஜய் ரசிகர்கள் தேட்டர் ஃபுல் பண்ணிடுவாங்க, மூணு நாள் ஃபுல் பண்ணிடுவாங்க. நாலாவது நாள் சரி பராசக்தி வருது, பராசக்தி ஒரு மூணு ரெண்டு நாள் ரசிகர்கள் ஃபுல் பண்ணிடுவாங்க. மூணாவது நாள் மூணாவது நாள் காமன் ஆடியன்ஸ் உள்ளே போனால் தான் அந்த படம் சக்ஸஸ். ஏன்னா பெரிய பட்ஜெட் படம் ரெண்டு படமே. காமன் ஆடியன்ஸ் எந்த படத்தை அவங்க சூஸ் பண்ணுறாங்கிறது தான் படம் ஓடும். இப்போ தக் லைஃப் படம் வந்துச்சு. தக் லைஃப் வந்து கமலஹாசன், மணிரத்னம், ஏ ஏஆர் ரஹ்மான் ஒரு பெரிய பட்ஜெட்டு, பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட்டு வச்சு பெரிய அளவில் பண்ணாங்க. அந்த படத்தை ஏன் ஓட வைக்க முடியல? அப்போ ஆடியன்ஸ் ரெண்டாவது ஷோலேயே அவன் ஜட்ஜ் பண்ணிடுவான், இந்த படம் ஓடும் ஓடாதுன்னு. நீங்கள் சோசியல் மீடியா காலங்களில் அந்த படத்தை ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த படத்தை விஜய் ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய கடைசி படம் அது அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க இது வரைக்கும்.
அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிங்கும் போது எல்லா தரப்புமே இந்த படத்தை ஒரு முறை பார்த்துருவோம், என்ன பண்ணி வச்சிருக்காருங்கிற மாதிரி கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்கும். அது ரெண்டு ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே அந்த படம் வந்து தெரிஞ்சிடும். அப்போ காமன் ஆடியன்ஸ் வர்றாங்க, இந்த எப்பயாவது ஒரு படம் பார்க்கலாம், நல்ல படம் பார்க்கலாம்ப்பான்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க உள்ள ஒரு ரெண்டாவது நாள் தான் வருவாங்க. இந்த கூட்டம்லாம் ஓயிட்டும், இந்த ரசிகர் கூட்டம்லாம் ஓயிட்டோம்னு அந்த அந்த ரெண்டாவது நாள் வர ஆடியன்ஸ் தான் படத்தை அடுத்த வாரம் கொண்டு போவாங்க. அந்த ஆடியன்ஸு படம் கண்டென்ட்டை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த எந்த கண்டென்ட் நல்லா இருக்கோ அந்த படம் தான். ஜனநாயகனா பராசக்தியோ ரெண்டு படத்தில் எந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குல்ல, அதை வச்சு தான் எந்த படம் வசூலில் முந்துங்கிறது தெரியும்.
கோடம்பாக்கம் சினிமாவோட மிகப்பெரிய ஒரு ஏக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி தமிழ் சினிமா அடிக்கணும் அப்படின்னு. இப்போ அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ரெண்டு மாபெரும் படங்கள் ரிலீஸ் ஆகுது, பராசக்தி அண்ட் ஜனநாயகம். இந்த ரெண்டு படத்தில் ஏதாவது ஒரு படம் ஆயிரம் கோடியை தாண்ட வாய்ப்புகள் இருக்கா சொல்லுங்க?
கண்டென்ட் தான். எந்த படத்தினுடைய கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த படம் தான். ஏன்னா பராசக்தி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, ஏன்னா குறைவு.
குறைவுன்று
ஏன்னா கண்டென்ட்டு இது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு அந்த உணர்வு போய் கனெக்ட் கனெக்ட் ஆகும். இப்போ ஆந்திராவில் இருக்கிறவங்களோ ஒரு நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கோ அந்த அந்த இது கனெக்டாக போய் சேராது.
ஒரு பேன் இண்டியா மூவியாக இருந்தால் மட்டும்தான் ஆயிரம் கோடி அடிக்க முடியும்.
ஆயிரம் கோடி அடிக்க முடியும். அது வந்து அந்த படத்துக்கு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா கண்டென்ட் நல்லா படம் தான், அந்த உணர்வு நமக்கு தான் கனெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் ஒரு ஆந்திராவில் இருக்கிற ஒரு தமிழ் இந்திய எதிர்ப்பு பற்றி ஒரு போராட்டத்தை எப்படி அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஒரு ஒரு கேரளாவில் இருக்கிற எப்படி புரிஞ்சுக்குவார், கர்நாடகாவில் இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற எப்படி புரிஞ்சுக்கிறாரு, கனெக்ட் ஆகாது போய். அப்போ இந்த படம் பியூரான ஒரு தமிழர்களுக்கான ஒரு படம், தமிழ்நாட்டுக்கான படம். அப்போ தமிழ்நாட்டை தாண்டி போனால் தான் அந்த படம் ஆயிரம் கோடிங்கிற ஒரு கலெக்ஷன் வரும். ஜனநாயகன் ஆல்ரெடி தெலுங்கு படம், அந்த படத்துக்கான வாய்ப்புகளும் இல்லை. தெலுங்குல இருந்தாலும் இந்த வந்திருக்கு இந்த படம். தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய மார்க்கெட்டு. அப்போ ரெண்டு படத்துக்குமே அந்த வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
நன்றி சார். ஜனநாயகன் படம் அண்ட் பராசக்தி இந்த படத்தை பற்றி சொன்னீங்க. முக்கியமாக அந்த பாடலில் உள்ள டீகோடிங் விஷயங்களை பற்றி நிறைய நம்ம பேசணும். நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க. நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.